ஒரு விடுதலையை தந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவரா இருக்கிறார். உங்களை உயர்த்த வல்லமை உள்ளவரா இருக்கிறார். நிச்சயமா நான் சொல்றேன், எகிப்து ஜனங்கள் எப்படியும் இஸ்ரவேல் ஜனங்களை கொன்று போற்றலாம் என்று அநேக திட்டங்கள் தீட்டுகிறான் பார்வோன். அநேக திட்டங்கள், சொல்லப்போனா 10 வகையான திட்டம் தீட்டுகிறானா. அதனாலதான் 10 வகையான வாதைகளை கர்த்தர் அவனுக்கு அனுப்பி அவனை இல்லாமலே போக பண்ணினார். அல்லேலூயா சொல்லலாமா? உங்களுக்கு எப்பக்கம் நெருக்கம் வந்தாலும் சரி, எப்பக்கம் போராட்டம் வந்தாலும் சரி, எப்பக்கம் பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்க பயப்பட வேண்டாம்.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண வல்லமை உள்ளவரா இருக்கிறார். யார் எழும்பினாலும் சரி, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, உங்களுடைய வருமானத்துக்கு விரோதமா, உங்களை அழிச்சு போற்றலாம், இல்ல இந்த ஊழியத்திற்கு விரோதமா யாரு எழும்பினாலும் சரி, கர்த்தர் யுத்தம் பண்ணி அவர்களை இல்லாமலே போக பண்ணுவார். எகிப்தியர்கள் இஸ்ரவேலர்களை ஒன்றுமே இல்லாம மாற்றுவதற்காக கடைசி பரியந்த வரைக்கும் பின்தொடர்ந்து ஓடி வருகிறார்கள். கடைசி வரைக்கும் பின்தொடர்ந்து ஓடி வருகிறார்கள். ஆனா கர்த்தர் செய்தது என்ன? செங்கடலில் அவர்களை அமிழ்த்து போட்டார். அவர்கள் ஒண்ணுமே இல்லாம மாறி போனார்கள். ஒருவனையும் காணவில்லை, ரதங்களை காணவில்லை, குதிரைகளை காணவில்லை, குதிரை வீரர்களை காணவில்லை. அப்பொழுது பார்வோன் சொன்னான், இவரே கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் அப்படி உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். யாரு உங்களுக்கு விரோதமா எழும்பினார்களோ, யாரு உங்களுக்கு விரோதமா நீ ஒண்ணுமே இல்லாம போயிடணும், நீ ஒன்றுமே, உன் வீடு அழிஞ்சிடணும், உன் குடும்பம் அழிஞ்சிடணும், உன் பிள்ளை அழிஞ்சிடணும், உன் ஊழியம் அழிஞ்சிடணும்னு யாரு நினைத்தார்களோ அவர்களையே உங்களுக்கு முன்பதாக மண்டியிடும்படி கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ண போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் அதை செய்ய வல்லவர். உங்களுக்கு முன்பதாக வந்து மண்டி போடுவாங்க. என்னை மன்னிச்சுக்க, உனக்கு விரோதமா நான் என்னென்னமோ செய்தேன், உனக்கு விரோதமா என்னென்னமோ திட்டம் தீட்டினேன், இன்றைக்கு நான் உணர்ந்து கொண்டேன், இன்றைக்கு உணர்ந்து கொண்டேன், உன்னோடு கூட இருக்கிற தெய்வம் பெரியவர், உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லுவார்கள். ஒரே ஒரு காரியம்தான், ஒரே ஒரு காரியம்தான். இந்த வசனம் சொல்லுது, நீங்கள் அமர்ந்திருந்து கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். முதல் காரியம் என்ன தெரியுமா? தேவ பாதத்துல அமர்றத ஒரு நாளும் விட்டுறக்கூடாது. கர்த்தர் பாதத்துல நீங்க முழங்கால் போட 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 போட, முழங்கால் போடும்போது சத்துரு அசைவான், சத்துரு நடுங்குவான். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்கள் நடுங்குவார்கள், உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் நடுங்குவார்கள். நீங்க முழங்கால் போடுங்க, நீங்க முழங்கால் போட்டு தேவ சமூகத்துல அமர்ந்திருங்கள். முதலாவது கர்த்தர் அதைத்தான் சொல்லுகிறார். பாருங்க, பாபிலோன்ல சிறைப்பட்டு போன பிறகு 70 வருடம் ஆன பிறகு தானியேல் தேவ சமூகத்துல உபவாசத்திருந்து அவன் அமர்ந்திருக்கிறான். வேதத்தை வாசிக்கிறோம், தானியேலின் புஸ்தகத்துல அவன் அமர்ந்திருந்தான். நடந்தது என்ன?
மீகாவேலும் கேருபீன்களும் அங்கே இருந்து இறங்கி வருகிறார்கள். சேராபீன்களோடு இறங்கி வருகிறார். ஆமென். மீகாவேல் இறங்கி வருகிறான், சத்துருவோடு கூட யுத்தம் பண்ணுகிறான். கேப்ரியல் இறங்கி வருகிறார். கேப்ரியல் இறங்கி வந்து சொல்லுகிறார் தானியேல் இடத்துல, தானியேலே தானியேலே, நீ முழங்கால் போடும் போதே உன் ஜெபத்திற்கு பதிலை கர்த்தர் தந்தார். ஹல்லேலூயா. ஆனா அந்த ஏரியாவின் பலவான் தடை செய்தான் என்று சொல்லப்படுகிறது. முழங்கால் போட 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 மீகாவேல் துணையாய் வந்து சத்துருவோடு கூட கர்த்தர் யுத்தம் பண்ணி, மனிதர்கள் விரோதமாய் எழும்பினார், அவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை இல்லாமலே போக பண்ண நல்ல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையினால முதலாவது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம், நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுவீர்களாக. ஆகையினால உங்க மாம்சத்துல நீங்க என்ன செய்தாலும், மாம்சிகத்துல என்ன பண்ணாலும் அது அற்ப பிரயோஜனம். தேவ பாதத்துல உட்கார்ந்து தேவ சமூகத்துல அமர்ந்து கண்ணீர் விட்டு கதறி ஜெபம் பண்ணும்போது உங்க வாழ்க்கையும் சரி, உங்க ஊழியமும் சரி, தேவ நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று அந்த எதிரிகள் சொல்லும்படி ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். அல்லேலூயா. இரண்டாவது காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இரண்டாவது காரியம், ரூத்தின் சரித்திர புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க பார்க்கலாம். ரூத்தின் சரித்திர புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிங்க. என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியுமட்டு பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். அலேலுயா, அலேலுயா. இரண்டாவது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பொறுத்திரு. முதலாவது அமர்ந்திரு. முதலாவது தேவ பாதத்துல அமர்ந்திரு. இரண்டாவது பொறுத்திரு, பொறுமையாயிரு. தேவ சமூகத்துல நாம ஜெபத்தை சொல்லி வைத்து விட்டா நீங்க எப்படி இருக்கணும்? பொறுமையா இருக்கணும். பாருங்க, வேத வசனம் சொல்லுகிறது. ஒரு வசனத்தை எடுத்து வாசிங்க பார்க்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் எப்படிலாம் அற்புதம் செய்வாரா, எப்படிலாம் உங்க வாழ்க்கையை அதிசயமாய் மாற்றுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆமென். வாசிக்கலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம்.
ஆகையால் பொறுமையோடே ஓடக்கடவோம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்க, நமக்கு முன்பதாக மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். பாருங்க, ஆபிரகாமை நினைச்சு பாருங்க. ஆபிரகாம் ஒண்ணும் இல்லாம வந்தார், தேவ சமூகத்துல காத்திருந்தார், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆமென். தாவீதை பாருங்க, சொந்த குடும்பத்திலே அவமானப்பட்டார். தாவீது கதை ஒரு பெரிய கதை, பெரிய அவமானப்பட்டார். நிந்தனைகள், நெருக்கங்கள், பெத்த பிள்ளை தனக்கு விரோதமாய் எழும்புகிறான், எப்பக்கமும் நெருக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். ஆனா கடைசியில கர்த்தர் என்ன செய்தார்? தாவீதின் தலையை உயர்த்தினார். அல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, தன் குடும்பத்தாரால் விற்று போடப்பட்டவன், தன் குடும்பத்தாரால் கொலை பண்ணுவதற்கு சதிகள் தீட்டப்பட்டவன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் யோசேப்பின் தலையை உயர்த்தினார். பல வருடங்கள், ஏறக்குறைய 17 வருடம் சொல்லப்படுகிறது. 17 வருடம் பிறகு தகப்பன் யோசேப்பை அந்த பட்டணத்துல தேவன் உயர்த்தினார். அநேகர் வாழ்க்கையில வேதத்துல நம்ம சொல்ல முடியும். வேதத்துல 11ஆம் அதிகாரம் எபிரேயரை வச்சு பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தின் அவர்கள் ஜெயம் பெற்றவர்கள் என்று ஒரு லிஸ்ட் கொடுக்கப்படுகிறது. ஏறக்குறைய ஒரு 18 பேர் அங்கே இருக்கிறார்கள். 18வது 11வது வசனத்துல 18 பேருக்கு மேல இருக்கிறார்கள் விசுவாசத்தில ஜெயித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அப்பா உனக்கு இருக்கிற போராட்டம் போல உன் ஆதி பிதாக்களுக்கு இருந்துச்சுப்பா. உனக்கு இருக்கிற பிரச்சனையை போல உன் ஆதி பிதாக்களுக்கு, ஆபிரகாமுக்கு இருந்துச்சு, ஈசாக்குக்கு இருந்துச்சு, யோசேப்புக்கு இருந்துச்சு, தாவீதுக்கு இருந்துச்சு, ஆமென், ஒவ்வொரு மோசேக்கு இருந்தது. அவர்கள் எல்லாரையும் உனக்கு முன்பதாக மேகம் போன்று சாட்சியா நான் நிறுத்தி இருக்கிறேன். மேகம் ஒன்று சாட்சியா நிறுந்திருக்கிறேன். ஆகையினால் அந்த வசனம் சொல்லுது பாருங்க, உங்களை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவீர்கள். அல்லேலூயா. உங்களுக்குன்னு தேவன் ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறார், உங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார், உங்களுக்குன்னு ஒரு உயர்வை வச்சிருக்கிறார். ஒருவனும் அதை பறித்து கொள்ள முடியாது, ஒருவனும் அதை தடை செய்ய முடியாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், என்ன தெரியுமா? கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டீங்க, பொறுமையா காத்திருங்க, பொறுமையா காத்திருங்க. பொறுமையா தேவ சமூகத்துல நீங்கள் அமர்ந்து இருக்கும் போது நாட்கள் வரும். ஒருவேளை நீங்க சொல்லலாம், எப்பப்பா கிடைக்கும் அது, எப்ப எவ்வளவு நாள் தான் நான் பொறுமையா இருக்கிறது, எவ்வளவு நாள் தான் நான் ஆசீர்வாதத்துக்கு பொறுமையா இருக்கிறதுன்னு நீங்க ஒருவேளை சொல்லலாம். ஆனா வேதம் சொல்லுது, நீங்க ரட்சிக்கப்பட்ட நாட்களிலிருந்து இந்நாள் வரைக்கும் எவ்வளவு இழந்தீர்களோ அவ்வளவதையும் கர்த்தர் இரட்டத்தனையாய் நிச்சயம் தருவார். அல்லேலூயா. எவ்வளவு அவமானப்பட்டீர்களோ, எவ்வளவு இழந்து போனீர்களோ, எவ்வளவு உங்களிடத்துல இல்லாமல் போனதோ அவ்வளவதையும் கர்த்தர் உங்களுக்கு ரெட்டிப்பாய் தருவார், ரெட்டிப்பாய் அருளச் செய்வார், ரெட்டிப்பாய் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகையினால பொறுமையா இருங்க. ஒன்னு சொல்லவா? அன்றன்றைக்கு எவ்வளவு உங்களுக்கு கொடுக்கிறாரோ அதை எல்லாத்தையும் பண்டகசாலையில சேர்த்து வைத்திருக்கிறார். ஒரு நேரம் வரும், ஒரு நாள் வரும், அதையெல்லாம் மொத்தமா வட்டியோட சேர்த்து உங்க கையில கொடுத்து உங்க தலையை நிமிர பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் உங்களை கைவிட்ட மாட்டாருமா, ஒரு நாள் உங்களை கைவிட்ட மாட்டாருப்பா. நீங்க தைரியமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். தேவ சமூகத்துல விட்டுட்டீங்கன்னா பொறுமையா இருக்கணும். சங்கீதம் 55:22 சொல்லப்படுகிறது, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்திரு. அவ்வளவுதான். நீ வச்சுட்ட, எப்ப வச்சுட்ட? இப்ப வாசித்தோம் இல்லையா? சங்கீத புஸ்தகத்துல வாசித்தோம் இல்லையா? அவரே தேவன் என்று அறியுங்கள் சொல்லி அவர் பாதத்துல வச்சுட்டீங்க, அவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டீங்க. ஆகையினால் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். அல்லேலூயா. நீதிமான ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். மீண்டும் அந்த வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். ரூத்து 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கலாம். என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. எஸ், என்னமாய் முடியும் சொல்லுங்க? என்னமாய் முடியும்? வெற்றியாய் முடியும். ஆமென். என்னமா முடியும்? வெற்றியாய் முடியும். ஏன்னா யாருக்கு நாம காத்திருக்கிறோம்? தேவனுக்காக காத்திருக்கிறோம். என் தேவன் என்று அறியும்படிக்கு காத்திருக்கிறோம். ஆகையினால அது எப்படிதான் முடியும்? ஜெயமாகத்தான் முடியும், ஜெயமாகத்தான் முடியும். ரூத்துக்கு தன்னுடைய மாமியார் அட்வைஸ் கொடுக்கிறா, பொறுமையா இரு, பொறுமையா கூட இரு, உனக்கு நீதி செய்யும் மட்டும் போவாஸ் அவன் தூங்க மாட்டான், அவன் சும்மா இருக்க மாட்டான், உனக்கு நிச்சயம் நீதி செய்வார். போவாஸ் இயேசு கிறிஸ்துவுடைய அடையாளமாக்கப்பட்டவன். அதனால உங்களுக்கு நீதி செய்யும் மட்டும் கர்த்தர் ஒரு நாளும் தூங்குவதும் இல்லை, கண் அயர்வதும் இல்லை. உங்க வாழ்க்கையில தேவன் நிச்சயம் நன்மை செய்வார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினார்கள். யாருக்கு விரோதமாய் எழும்பினார்கள்? கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினார்கள். ஆண்டவர் விரோதமாய் எழும்பினதுனால அவர் சும்மா இருக்க மாட்டார். உங்களுக்காக அவர் நீதி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், தைரியமா இரு. ஆண்டவர் அவர் தூங்குவதில்லை, உறங்குவதில்லை. உனக்கு என்ன நீதி செய்யணுமோ, உனக்கு என்ன நன்மை செய்யணுமோ அதை செய்கிற வரைக்கும் அவர் அமர்ந்திருக்க மாட்டார், அவர் சும்மா இருக்க மாட்டார், அவர் தூங்க மாட்டார். எப்படி ஆகிலும் உனக்கு நீதி வாங்கி தரும்படி அவருடைய சேனைகளை அனுப்பி அவர் யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்காக வெற்றியை நிச்சயம் கொண்டு வந்து உங்க கைகளிலே கொடுப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தைரியமா இருங்க, பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. அதை மட்டும் செஞ்சிடாதீங்க. எபிரேயர்ல அந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. என்ன சொல்லுது? உங்களுக்குள்ள இருக்கிற பாரங்களையும் பாவங்களையும், பாரத்தையும் பாவத்தையும் தள்ளிடணும், ஒதுக்கிடணும். அதை மனசுக்குள்ளே என்ன பண்ணிடக்கூடாது, வச்சிடக்கூடாது. அதை முற்றிலும் நீக்கிட்டீங்கன்னா கடவுள் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தர ஆரம்பிச்சிருவார். கடவுள் உங்களை உயர ஆரம்பிச்சிருவார், உங்களை பெருக பண்ண ஆரம்பிச்சிருவார். மூன்றாவது காரியத்தை பார்க்க போகிறோம். சங்கீத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 37, 34. சங்கீத புஸ்தகம் 37வது அதிகாரம் 34வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது காரியம் சொல்லுகிறது தேவனுடைய வார்த்தையில, அவருடைய வழியை கைக்கொள். அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தருக்கு காத்திரு, அவருடைய வழியை கைக்கொள். ஈஸியா உங்களுக்கு சொல்றேன். முதலாவது காரியம், நீ அமர்ந்திரு. ரெண்டாவது பொறுமையாயிரு. மூன்றாவது காத்திரு, அவர் வழியை கைக்கொள். ஆமென். என்னது? முதல்ல அமர்ந்திரு, ரெண்டாவது பொறுமையாயிரு, மூன்றாவது காத்திரு, அவர் வழியை கைக்கொள். ஆமென். மூணு காரியம். அப்படி வழியை கை கொள்றதுன்னா என்ன? உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது. முதல் வசனம், இரண்டு வசனங்களை வாசிங்க பார்க்கலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை வாசிக்கலாம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற,
இன்று நான் உனக்கு விதிக்கிற
உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம்
கர்த்தரின் கட்டளைகள் கட்டளைகள் எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்
செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
எஸ் ஆமென், அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், என்ன சொல்றாரு? கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கவனமாய் செவிசாய்க்க, அவருடைய சத்திய வார்த்தையை கேட்பதற்கு நீ கவனமா செவிசாய்க்க உன்னை ஒப்பு கொடுப்பாயானால் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலேயும் கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார். ஹல்லேலூயா. ஓ சொந்த பந்தத்திற்கு முன்பதாய் உன்னை தலை நிமிரச் செய்வார். ஓ அண்ணன் தம்பிக்கு முன்பதாய் உன்னை தலை நிமிர செய்வார். ஓ சுற்றத்தாருக்கு முன்பதாய் உன்னை தலை நிமிர செய்வார். உன் பகுதி ஜனங்களுக்கு முன்பதாய் உன்னை தலை நிமிர செய்வார். வேலை செய்கிற இடத்துல உன்னை தலை நிமிர செய்வார். யாரு எதிராய் வந்தாலும் உன்னை தலை நிமிர செய்வார். ஆண்டவர் நிச்சயம் உன்னை தலை நிமிர செய்வார். அவர் வழியை மாத்திரம் கை கொள்ள மறந்துடாத. அவர் சத்தியத்திற்கு மாத்திரம் செவி சாய்க்கிறத விற்று விற்ற கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவருடைய வார்த்தைக்கு காத்திரு, அவர் சத்திய வார்த்தைக்கு செவி சாய்த்திரு, அவர் சத்திய வார்த்தை கேட்டு நீ அதன்படி நடக்க உன்னை ஒப்பு கொடுக்கும் போது பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலேயும் உன்னை மேன்மையாக வைப்பார். அதோடு நின்று விடல. அவர் 14 வசனம் வரைக்கும் ஆசீர்வாதத்தை சொல்றார். 14 வசனம் வரைக்கும் ஆசீர்வாதத்தை சொல்றார். வாசிங்களா அந்த வசனத்தை? 14 வசனம் வரைக்கும் வாசிங்க அப்படியே ஸ்பீடா. நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கை கொண்டு நடந்தினா என்ன வாக்குத்தத்தங்களா கர்த்தர் தருவார்?
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
வாசிங்க. நீ பட்டணத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய
கர்ப்பத்தின் கனி, உன் பிசினஸ், அதுதான் பொதுவா உன் பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும்.
உன் கூடையும் மாப்பி செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கூட உன்னுடைய வீட்டில் இருக்கிற எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்,
வண்டி வாகனத்துல போகும்போது கர்த்தர் உன்னை பாதுகாத்துக் கொள்ளுவார்.
நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக
உனக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களை உனக்கு முன்பதாக, பாருங்க வசனம் எப்படி அழகா சொல்ல, உனக்கு முன்பதாக முறியடிக்கப்பட்டிருப்பாங்க.
முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார்.
பாருங்க, உங்களுக்கு விரோத ஆண்டவர் திரும்ப திரும்ப அதே பேசுறார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் இன்றைக்கு நிச்சயமாய் முறியடிக்க போகிறார். இந்த சபைக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் முறியடிப்பார். ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் முறியடிப்பார். உங்க வருமானத்துக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்க சமாதானத்துக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை கர்த்தர் முறியடிப்பார். ஹல்லேலூயா. வாசிங்க அடுத்து.
ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள்.
ஒரு வழியா உனக்கு எதிராய் வந்தவர்கள், எஸ், கர்த்தர் ஏழு வழியாய் ஓட பண்ண போகிறார். கரங்களை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியை காணாம போயிருவாங்க, காணாம போயிருவாங்க. ஏழு வழியாய் புறப்பட்டு போவார்கள்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும்
உன் களஞ்சியங்களை, உன்னுடைய பிசினஸ், உன் தொழில், உன் வேலை, உன் ஊழியம், நீ செய்கிற காரியத்தை ஆசீர்வதிப்பார்.
உனக்கு உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே
உனக்கு கொடுக்கிற இந்த தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன்
உனக்கு கொடுத்த உன் பட்டணத்துல, இந்த இடத்துல கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ இருக்கிற வீட்டுல, நீ இருக்கிற ஊர்ல கர்த்தர் உன்னை நிச்சயம் ஆசீர்வதிப்பார்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
கை கொண்டு அவர் வழியில் நடக்கும்போது நிலைப்படுத்துவார்.
அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
பூமியின் ஜனங்கள் எல்லாரும் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். அல்லேலூயா. அரசாங்கத்தை கூட்டிட்டு வந்தாலும் பரவாயில்ல, உன்னை கண்டு பயப்படும்படி கர்த்தர் உன்னோடு கூட இருந்து செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் அதைத்தான் சொல்றார், தைரியமா இருங்க. இப்ப வாசிங்க ஏசாயா 54 வாசிங்க. இப்போ ஏசாயா 54ல வாசிங்க, 2-3 வசனத்தை வாசிங்க.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு,
இப்ப நீ செய்ய வேண்டியது என்னன்னா, நீ பயந்து நடுங்க வேண்டாம். நீ செய்ய வேண்டியதை நீ விசாலமாக்கு. ஊழியமா அதை விசாலப்படுத்துங்க. செய்யற காரியத்தை செய்யுங்க. தொழிலா விசாலப்படுத்து. முடங்கி கிடக்காத. இனிமே நீ என்ன செய்ய வேண்டாம், இனி முடங்கி கிடக்காத. யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. நீ உன் கூடாரத்தை என்ன பண்ணு, பெருசாக்கு. உன் வேலையை பெருசாக்கு. அடுத்து அடுத்து உன் வாசஸ்தலங்களின் துறை விரிவாகட்டும், பெருகட்டும்.
உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே.
தடை செய்யாத, நீ தடை செஞ்சிடாத. ஏன்னா அவனுங்களுக்கு பயந்து நீ வீட்டுக்குள்ள அமர்ந்து நீ தடை செய்யாத, நீ தடை செய்யாத. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, நான் உன்னை வர்த்திக்க பண்ண போகிறேன், நான் உன்னை பெருக பண்ண போகிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். ஆகையினால நீ என்ன செஞ்சிடாத, தடையா இருக்க. தைரியமா, தைரியமா இரு. நீ செய்யற காரியத்தை தைரியமா செய். நீ படுகிற பிரயாசத்தை தைரியமா செய். ஆண்டவர் சொல்றாரு, தடை செய்யாத, நீ தடையா இருந்துராத. தடை செய்யாதே.
உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து.
உன் கயிறுகளை நீளமாக்கி, ஆமா, முளைகளை உறுதிப்படுத்து. அந்த கூடாரம் போடும்போது அந்த ஆணி அடிச்சு கயிறு கட்டி அந்த முளைகள் அடிப்பாங்கல்ல, அதை நல்லா தைரியப்படுத்திரு. இதுக்கு ஒரு பெரிய ஆவிக்குரிய விளக்கம் இருக்குது, அது இப்ப சொல்ல வேண்டாம். ஆனா உன் மனசை என்ன பண்ணு, தைரியப்படுத்து. உன் மனசை தைரியப்படுத்திக்க, உன் மனசை உன் உள்ளத்தை தைரியப்படுத்து. எவனும் இனிமே ஒருபோதும் நமக்கு விரோதமா எழும்ப முடியாது. அல்லேலூயா. இனி எழும்ப முடியாது, யாரும் எழும்ப மாட்டான். கர்த்தர் நிச்சயம் உங்களோடு கூட இருக்கிறார். கயிறுகளை நீளமாக்கி நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய்.
நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள்.
உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுப்பேர்கள். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை.
வசனம் சொல்லுது, உன் வாலிபத்தின் வெட்கத்தை மறந்து உன் உதவியின் நிந்தனையை இனி நினையாதிருப்பாய். இனி கவலைகளை என்ன செய்ய போறதில்ல, நீ நினையாதிருப்பாய். உன் கஷ்டம் மறந்து போக போகுது, உன் கண்ணீர் மறந்து போக போகுது, ஒரு காலம் வரப்போகுது. அப்படிலாம் கஷ்டப்பட்டோம், பயந்திருந்தோமே, அது இல்லாம போச்சுன்னு சொல்லும்படி கர்த்தர் இனி நினையாதிருக்கும்படி உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆசீர்வாதமும் கர்த்தர் தந்து உன்னை உயர்த்த போகிறார். அப்படி எழுந்துருங்க, அப்படி எழுந்துருங்க. ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம். 3 காரியம் தான் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுக்க போறீங்க. கர்த்தர் உங்களை வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு பெருக பண்ண போகிறார். 3 காரியம் தான். பயப்படாதீங்க. உங்களை தைரியப்படுத்துங்க, உங்க உள்ளத்தை தைரியப்படுத்துங்க, உங்க இருதயத்தை தைரியப்படுத்துங்க, உங்க சிந்தனையை தைரியப்படுத்துங்க, உங்களுடைய காரியங்களை தைரியப்படுத்துங்க. ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி, தேவன் உயர்த்தும்படி, தேவன் பலப்படுத்தும்படி, இன்றைக்கு உங்கள் மேலே இறங்கி வரும்படியா, கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணும்படியா, தேவ தூதர்களை இறங்கி வரும்படியா, தேவ தூதர்களை இறங்கி வரும்படியா, பரிசுத்த மகிமை இறங்கி வரும்படியாக, ஓ பரிசுத்த வல்லமை இறங்கி வருகிறதற்காக சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் சொல்லுங்க, சோத்திரம் சொல்லுங்க. பயத்தை விலக்கி போடுங்க. சொல்லுங்க, பயத்தின் ஆவி என்னை விட்டு விலகட்டும், கவலை என்னை விட்டு விலகட்டும், சோர்வு என்னை விட்டு விலகட்டும். அப்படியே ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரிடத்துல இந்த 3 காரியத்தை ஒப்பு கொடுங்க. ஓ ஜீசஸ், காத்திரு, தேவ சமூகத்தில் அமர்ந்திரு, காத்திரு, தேவனுடைய வார்த்தைக்காய் காத்திரு. ஆமென். அவரே தேவன் என்று அறியும்படிக்கு நீ பொறுமையாயிரு. தேவனிடத்தில் ஒப்புவித்து, தேவனிடத்தில் அர்ப்பணித்து, ஓட்டத்தை துவக்கினவர், விசுவாசத்தை துவக்கினவர், முடிவு பரியந்தம் நடத்தவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். ஓ பரிசுத்த தெய்வமே, வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஊழியர்களாய் நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது ஒரு தேவ மகிமை இப்பொழுது இவர்களுக்கு மேலே அசைவாடின இதுவரைக்கும் இருந்த இருள், இதுவரைக்கும் இருந்த பயம், இதுவரைக்கும் இருந்த சத்துரு, இதுவரைக்கும் எதிராய் செயல்பட்ட ஆவிகள், எதிராய் செயல்பட்ட வல்லமைகள், எதிராய் செயல்பட்ட கிரியைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் விலகி போவதாக. இயேசுவின் நாமத்தினால் விலகி போவதாக, விலகி போவதாக, விலகி போவதாக. கர்த்தருடைய மகிமை இவர்கள் மேல் உதிக்கட்டும். இவர்கள் வாழ்க்கையில, இவர்கள் ஊழியத்தில கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. ஓ ரீபா பா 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 ஷேகாலா ரா பா பா ரீபா லா பா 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 பா. ஆசீர்வாதத்தின் வாசல், தேவ மகிமை, தேவ வல்லமை இப்பொழுது இறங்கட்டும். வலதுபுறமும் இடதுபுறமும் இவர்கள் வாழ்க்கையில, இவர்கள் ஊழியத்தில, இவர்கள் குடும்பத்தில, இவர்கள் வேலையில, இவர்கள் தொழிலில, இவர்களுடைய எல்லா கையிட்டும் செய்கிற காரியங்களில பெருகத்தை உண்டு பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.